அழிந்து வரும் தரிசு நில இயற்கை காட்சி, அதாவது பேட்லண்ட்ஸை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா அருமையான ஒரு சயின்ஸ் பிசனுக்கான காட்சியை வந்து அமெரிக்காவில் உள்ள தெற்கு வந்து டகோடா மாநிலத்தின் வந்து பேட்லேண்ட்ஸ் அப்படின்ற பகுதியில் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கிறதாம். இங்கே வாழ்ந்த பூர்வீக குடியினரான வந்து சியோக்ஸ் இந்தியர்கள் வந்து இதற்கு வந்து மகோசிகா அப்படின்ற ஒரு பெயரை வந்து சூட்டியிருந்தாங்களாம். மகோசிகா என்றால் வந்து மோசமான ஒரு நிலம் என்று பொருள்படுகிறது. இது வந்து ஆறாயிரம் சதுர மைல்களை கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு பரப்பாக இருக்கிறது. முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேட்லேண்ட்ஸ் வந்து தெற்கு டகோடாவில் வந்து ஒயிட் ரிவருக்கு வந்து அருகில் இருந்ததாம். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து இது பிரம்மாண்டமான ஒரு நேஷ்னல் பார்க்காக வந்து ஆனதாகவும் சொல்லப்படுகிறது. தியேட்டர் வந்து ரூஸ்வெல்ட் நேஷ்னல் பார்க்கு சுமார் வந்து நூற்றி பத்து சதுர மைல் பரப்பளவில் வந்து அமைந்திருக்கிறதாம். அமெரிக்கா ஜனாதிபதியான வந்து தியோடர் வந்து ரூஸ்வெல்ட் வந்து இதை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இதை வந்து வெகுவாக வந்து புகழ்ந்து எழுதியிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் எட்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை வந்து கடல் ஆக்கிரமித்திருந்ததாம். ஆறரை கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் தான் பூமியின் வந்து முகடு மேலே வந்து புடைத்து ஏலவே வந்து பாறைகளால் வந்து ஆன மலைப்பகுதி ஒன்று உருவானதாம். இதை வந்து கடலை நொறுக்கி வந்து வீழ்த்தினதுக்கு பிறகு ஒரு மேலே எழுப்பி வந்து மரங்கள் புல்வெளி நிறைந்த ஒரு அழகான காடு ஒன்றை வந்து உருவாக்கியதாம். இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான மிருகங்கள் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்று அப்படின்னு சொன்னால் புரோண்டோதெரியம் அப்படின்ற ஒரு மிருகமாக இருக்கிறது. எட்டு அடி உயரமுள்ள இது வந்து தூண்கள் போன்ற நான்கு கால்களுடன் வந்து நடந்து சென்றதாம். இதன் தலையில அமைந்துள்ள வந்து அந்த கொம்பு உச்சியில வந்து இரண்டாக பிளந்து தான் காட்சி அளித்ததாம். இதன் அளவில் வந்து பாதி அளவு இருந்த ஒரு இன்னொரு மிருகம் பார்த்தீங்கன்னா மெசோகிப்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அதாவது உறைய வைக்கக்கூடிய குளிர்ல வந்து வெள்ளம் என பாய்ந்தோடக்கூடிய நதி இந்த பகுதியை வந்து அழிக்கக்கூடிய ஒரு பகுதியாக மாற்றியதாம். தாவரங்கள் இல்லாத காரணத்தால் தான் இந்த மலையிலே இருந்த பாறைகள் வந்து தொட்டாலேயே வந்து உதிரக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது. வருடா வருடம் பெய்யக்கூடிய இந்த மழை தான் இந்த பகுதியை வந்து சிறுக சிறுக வந்து சிதைக்கவே ஏரா ஏராளமான நீரோடைகளும் பார்த்தீங்கன்னா ஆறுகளும் ஆங்காங்கே உருவாக ஆரம்பிச்சதாம். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த வெள்ளை நதி எனப்படக்கூடிய ஒயிட் ரிவர் இங்கு உருவான ஒரு நதி தானா. அதாவது வெளியேறிய வண்டல்கள் அதாவது குலைந்து கரையாமல் இருக்கத்தான் அப்படி ஒன்று இது வந்து நீ நதி நீராக வந்து பாய்ந்ததாம். ஒரு வகையான ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு விரியன் பாம்புகள் மட்டும்தான் இந்த பகுதியில் வந்து வாழ்ந்ததாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில கொறிக்கக்கூடிய விலங்குகளும் இங்கே வந்து வாழ ஆரம்பிச்சதாம். அழிந்து கொண்டே வரக்கூடிய மிருகங்கள் வந்து பாழாகி போகும் இந்த இயற்கையான நில வளம்னு சொன்னால் இவற்றை எப்படி வந்து பாதுகாப்பது? இதை பாதுகாக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுல தான் இங்கே ஐம்பது வந்து காட்டு எருதுகள் கொண்டு வந்து விடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து சுமார் முந்நூறு விலங்குகள் இங்கு வாழ்ந்து கொண்டிருந்ததாம். வெள்ளாடுகளும் இங்கு கொண்டு வந்து விடப்பட்டதாம். அரிய மானினம் ஒன்றும் இங்கு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதாம். பயிர் தொழில் இங்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறதாம். ஒரு வழியாக அழிந்து கொண்டிருந்த இந்த பகுதியை வந்து அழியாத ஒரு இயற்கை வளம் நிறைந்த ஒரு காட்சிகள் கூடிய ஒரு நிலப்பகுதியாக இருக்கிறதுக்கு தான், இந்த இருக்க வைக்கிறதுக்கு தான் இந்த அமெரிக்கா தொடர்ந்து வந்து முயற்சி எடுத்து வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பகுதியின் அருமையை வந்து அறிந்தவர்கள் தான் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இப்போது வந்து திரளாக இங்கு வந்து ஒரு பேட்லேண்ட்ஸ் தேசிய பூங்காவாக வந்து பார்த்து மகிழ்றாங்களாம். உலகின் இயற்கையான அதிசயங்களுக்குள்ள ஒன்று தான் இந்த மகோசிகா, அதாவது வந்து பேட்லேண்ட்ஸாக இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.